Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆறு ஏக்கர் முப்பது சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தரமான செம்மண் பூமி தாங்க. ஃபுல் ஃபென்சிங் அமைப்போடைய இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஆறு ஏக்கர் முப்பது சென்ட் செம்மண் பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு நியர்பையாக திண்டுக்கல் திண்டுக்கல்லேருந்து செம்பட்டி, செம்பட்டியிலேருந்து நிலக்கோட்டை போகும்போது அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெட்டல் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இப்போ தான் மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க, தார் ரோடு போட போகிறாங்க. நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் ஆயிரத்தி இரநூறு அடி ஆயிரத்தி ஐநூறு அடி நம்மளுக்கு கம்பல்சரி இதில் கிடைக்குங்க. இந்த இடம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எப்படி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு பாதுகாப்புக்காண்டி சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங் வித் சிசிடிவி கேமராவோட இந்த இடம் நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இதுக்குள்ளே பார்த்தா இப்போதைக்கு எந்த விவசாயம் பண்ணல. இடத்த வந்து இப்போ தான் ஓர்ஸ் பண்ணி உழுது வச்சுருக்காங்க. நீ தென்னங்கன்று போடுறதுக்கான வேலையும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. நம்ம தங்குற மாதிரி ஒரு ஷெட்டு. மற்றபடி அப்புறம் கேம் இந்த சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்காண்டி அந்த பர்பஸுக்கு ஒரு ஷெட்டு அமைச்சிருக்காங்க. அதுபோக உள்ளே வந்து ஒரு பத்தொம்பது மாங்கன்று மட்டும் வச்சுட்ருக்காங்க இப்போதைக்கு. அதே மாதிரி ஒரு பத்தொம்பது தென்னங்கன்று மட்டும் வச்சுட்ருக்காங்க. என்னென்னா இப்போதைக்கு இடத்த வந்து சும்மா போடக்கூடாதுன்ற ஒரு ரீசனுக்காண்டி இப்போதைக்கு மட்டும் அந்த கன்றுகள் மட்டும் வச்சுட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் போட்டிருக்காங்க. ரெண்டு போர்லுமே தண்ணி பார்த்தீங்கன்னா சரியான தண்ணிங்க. நம்மளுக்கு மழை அடி வாரம் வரும். நம்ம தோட்டத்துலேருந்து மலையை பார்த்தா உங்களுக்கு கிட்ட தான் தெரியும். ஆனால் மழை மழை வந்து கிட்ட கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துக்கும் மலைக்கு இடையில ஒரு பத்து தோட்டம் இடையில இருக்குது. நம்ம இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த தோட்டத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாந்தோப்பு அமைச்சிருக்குங்க. ஃபுல்லாகவே மாந்தோப்பு நெல்லி தான். இந்த ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி அது ஃபுல்லாக மாமரம். இந்த மண்ணுக்கு வந்து மாமரம் நல்லா வளரும். மாமரத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணின்றது நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படாது. மானாவாரி மழை காலங்கள்லேயே தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லபடியாகவே நம்மளுக்கு தண்ணி அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்துலேயுமே புளியங்காய் நல்லா காய்ச்சிருந்துருக்கு. அதேமாதிரி ஒரு சும்மா சாம்பிளுக்காண்டி உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், அது எந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னு. இது நம்மளுக்கு சுத்த செம்மண் பூமின்றனால நம்மளுக்கு வந்து ஏ டு ஜெட் எல்லா விவசாயமே பண்ணலாம். குறிப்பாக சொல்லப்போனால் தென்னை, வாழை மற்றும் நெல்லி, மாமரம் இந்த மாதிரி ஒட்டுக்கன்றுகள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு நாலு வருஷத்துலேயே காப்புக்கு வந்துடும். நல்ல ஈல்டு மகசூல் தரக்கூடிய மண்ணுங்க. ஏன்னா மலை ஏரியா பக்கத்து இருக்கனால மண் வளம் வந்து நம்மளுக்கு அதிகமாகவே நம்மளுக்கு இருக்கும்.
அதுபோக நம்மளுக்கு இந்த இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் தான், கம்ப்ளீட் ஃபென்சிங்கு ஃபென்சிங்கு அதே மாதிரி அந்த ஃபென்சிங் போட்டிருக்கிறத ஒட்டி வேலி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேக்கு மரம் வச்சு விட்ருக்காங்க. இப்போ தான் கண்டு வச்சு விட்ருக்காங்க தேக்கு கண்டுமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் நல்ல ஒரு வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்துடும். நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு மாதிரியுமே வேலி சுற்றியுமே நம்மளுக்கு அமைச்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சம் நம்மளுக்கு ஒரு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஐயாயிரம் டு பத்தாயிரம் கெப்பாசிட்டி தண்ணி பிடிக்கக்கூடிய நம்மளுக்கு டேங்குமே கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி தொட்டியுமே கட்டி வச்சுருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு வீடியோ காட்டியிருப்பேன். அந்த தண்ணி தொட்டி எந்த அளவுக்கு இருக்குன்ற இருபதாயிரம் லிட்டரு கம்பல்சரி பிடிக்கும் நம்மளுக்கு. நம்மளுக்கு மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூறு வருது. ஊரடி தோட்டம் தாங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் இருக்க போரில் வந்து தண்ணின்னு உங்களுக்கு சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தண்ணி வேணுன்ற அளவுக்கு இருக்குங்க. தண்ணிக்கெலாம் எந்த பஞ்சமுமே கிடையாது இந்த ஏரியாவில். மழை வரனால பெய்யக்கூடிய மழை ஃபுல்லாகவே நம்ம பூமி பக்கத்து தான் இறங்கும். அதனால் வந்து நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸுக்கு எந்த பிரச்சனையுமே என்றைக்குமே வராது. இதுபோக நம்மளுக்கு ஊரடி தோட்டன்றதுனால நம்மளுக்கு போக்குவரத்துக்கு எந்த சிரமமும் கிடையாது. நம்ம வந்து ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே மெட்ரோ ரோடு தாங்க. மெட்ரோ ரோடு தார் ரோடு தான். நீங்கள் தார் ரோட்டில் வந்து நேராக பார்க் பண்ணி நம்ம நேராக தோட்டத்துக்குள்ளே போய்க்கலாம். அடுத்தவங்க காட்டுக்குள்ள நுழைய அவசியம் கிடையாது. பஞ்சாயத்து போட்ட ரோடு தான். இப்போ தான் மெட்ரோ ரோடு போடுறாங்க, தார் ரோடு போட்டுருவாங்க. தார் ரோடு போட்டாங்கன்னா இதுக்கு விலை வந்து இன்னும் கூடும். இதற்கு இப்போதைக்கு இவங்க கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, விலை நெகோசியபிள் தான். விலை எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சும் பேசிக்கலாம். இருபது ரூபான்றது உங்களுக்கு பத்தொம்போது பதினெட்டு இந்த ரேஞ்சில் கூட முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா, இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம சேனலில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. எனி டைம் எந்த டீட்டெயில்ஸ் வேணால் உங்களுக்கு சொல்கிறோம். நேரடி சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay viewers, bye.